Hello hello. வடக்கே வளநாடு பலிகொண்ட நன்னாடு, தெக்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி ஆறாம் பள்ளிக்கோட்டை அட 7000 பண்ண. மேற்கே மலையாளம் அது தொன்று தொட்டு மலையாள நாடு, அது முப்போக விளையக்கூடிய செல்வஞ்செழிப்பாய் இருக்கக்கூடிய மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல ஒரு பிள்ளை இல்லே. அந்த மலையாள நாட்டு மக்க தினசரி கதறுது அழுகுது, வேண்டாத சாமி இல்லை. அப்ப காசி விஸ்வநாதனுக்கு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு தார வாத்து குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்கும் காலம் அந்த காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லு மாறாம நான் 60 பிள்ளையும் விவரம் தெரிஞ்சு செல்லமாக ஊட்டி வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு தார வாக்க மாட்டேன், இந்த 60 பிள்ளையும் மனதார தார வாக்கிறேன், இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்கு என்று சொல்லி 60 பிள்ளையும் தார வாத்தேன் காசி விஸ்வநாதே. இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு அழைத்து செல்லும் காலம் அங்கே மலையாள நாட்டு மக்களுக்கு அங்கே சந்தோஷம் பொறுக்கலே, வீடு வீடாக போய் குட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள்.
கருப்பு. டை.
இந்த பிள்ளைய வளர வளர முப்போகம் விளைஞ்சி செல்வம் செழி பருந்த மலையாள நாடு பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது.
ம்.
அங்க பயிரெல்லாம் கருகுது, அங்க விலங்கெல்லாம் அஞ்சாகுது, மக்கள் எல்லாம் பசியில பட்டின வாடுதுடா மலையாள நாடு. அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்சரிஞ்சிரும், அங்கே பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோழி குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்க்கும் காலம். அந்த கோடாங்கி சொன்னானா, நல்லா இருந்த மலையாள சீமை இன்னைக்கு பஞ்சம் போகுதுடா. இந்த பஞ்சம் வர காரணம் என்னன்னு மக்கள் எல்லாம் கேட்டு நிக்கிற. இன்னைக்கு செல்லமாக வளர்த்த இன்னைக்கு 60 பிள்ளையும் ஒரு மாதிரி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா, இது ரோஜாக்கார சாமிடா.
வாடா. டேய்.
இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டு கடங்காது. இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி கருப்பனை விரட்ட வழி தெரியாம மலையாள நாட்டு மக்க கதறங்காலம்.
எந்திரா. டேய்.
ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு வெங்கல பெட்டிக்குள்ளே அடைச்சிட்டான்டா மலையாளத்தை என் கருப்பனை.
ஓடி வாடா.
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அங்க வானத்துல மின்னு வெட்டி மலையாள நாட்டுல பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா உன் பெட்டிய.
<laughs> டேய் டேய்.
அங்க கரை உரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில. நீ கீநாடு உன் பெட்டியோடு இறங்கும் காலம். அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக ஊட்டி வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்க இருக்க இடம் இல்லைன்னு என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாட்டில்.